சூரியனை ஆய்வு செய்வதற்காக இஸ்ரோவால் கடந்த செப்டம்பர் மாதம் அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 விண்கலமானது L1 என்கிற சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலான புள்ளியின் சுற்றுவட்ட பாதைக்குள் வெற்றிகரமாக நுழைந்திருக்கிறது. ஆதித்யா L1 செயற்கைக்கோளை நிலைநிறுத்தியதன் மூலமாக இந்தியா மற்றொரு சாதனையை புரிந்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி அதற்கான புகழாரம் சூட்டியிருக்கிறார். ஆதித்யா L1 விண்கலமானது L1 என்கிற புள்ளியை 125 நாட்கள், அதாவது 15 லட்சம் கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு பயணித்து இந்த சாதனையை புரிந்திருக்கிறது. மிகவும் சிக்கலான நுணுக்கமான இந்த சாதனையானது தற்போது நிகழ்ந்திருக்கிறது என்று பிரதமர் மோடி புகழாரம் சூட்டியிருக்கிறார். L1 என்பது பூமிக்கும் சூரியனுக்கும் இடையிலான அந்த ஒரு புள்ளி, அங்கு நிலைநிறுத்தப்பட்டு அதற்கான ஆய்வுகளை, சூரியனை ஆய்வு செய்வதற்கான பணிகளை ஆதித்யா L1 விண்கலமானது மேற்கொள்ளும். இது தொடர்பான தமது கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக முதுநிலை விஞ்ஞானி தாவி வெங்கடேசன் அவர்கள் இணைகிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் திரு தாவி வெங்கடேசன். தற்போது மிக அசாத்தியமான ஒரு சாதனையை இந்தியா புரிந்திருக்கிறது.
வணக்கம் வணக்கம்மா.
சூரியனை ஆய்வு செய்வதற்காக அனுப்பப்பட்ட ஆதித்யா L1 விண்கலமானது வெற்றிகரமாக L1 புள்ளியில நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
ஆமா,
இது எந்த அளவுக்கு ஒரு ப்ரௌட் மூமெண்ட் இந்தியாவுக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க? என்ன விதமான ஆராய்ச்சிகள் இதற்கான பணிகள் நடைபெறும்?
அதாவது இப்போ L1 புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த லக்ராஞ்ச் 1 அப்படிங்கிற அந்த புள்ளி என்னன்னு பாத்தீங்கன்னா, சூரியனுக்கும் ஈர்ப்பு விசை இருக்கு, பூமிக்கும் இருக்கு. அப்போ சூரியனுக்கும் பூமிக்கும் நடுவுல ஒரு கோடு போட்டா அந்த கோட்டில் ஏதாவது ஒரு புள்ளியில ரெண்டுமே சமநிலையா இருக்கணும் இல்லையா? அதோட இழுப்பும் பூமியோட இழுப்பும் சேர்ந்து சமமா இருக்கணும் இல்லையா? அந்த புள்ளி தான் வந்து லக்ராஞ்ச் 1ன்னு சொல்லுவாங்க. அந்த புள்ளியை சுத்தி ஒரு குட்டி வட்டப்பாதையில வந்து செலுத்திருக்காங்க. இப்போ விமானம் பறக்கும்போது பெரிய பிரச்சனையே இருக்காது. எப்பவுமே பிரச்சனை என்னன்னா தரையிறங்கும் போது தான். அது மாதிரி விண்கலத்தை செலுத்துவது பிரச்சனை இல்லை, அதை சரியான பாதைக்குள்ள செலுத்துவது தான், அந்த நுழைப்பது தான் இன்சர்ஷன் சொல்லுவாங்க. அதுதான் மிக சவால் வாய்ந்த ஒரு விஷயம். நீங்க கூடுதல் வேகத்துல தவறான கோணத்துல அமிச்சிட்டிங்கன்னா வேற எங்கேயாவது போயிடும். குறைவான வேகத்துல அமிச்சிங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா சுத்தி சுத்தி அதுக்குள்ளேயே விழுந்துரும். ஸோ ஒரு கரணம் தப்பினாலும் மரணம்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு சவால் மிகுந்த பணி. அந்த பணியை வந்து மிக சிறப்பாக செஞ்சிருக்காங்க என்பது நம்ம இங்க பாக்குறோம். இதெல்லாம் பூமியிலிருந்து கட்டுப்பாடு செய்ய முடியாது. ஏன்னா தொலைவு வந்து 15 லட்சம் கிலோமீட்டர். அதனால பூமியிலிருந்து நம்ம தகவல் அனுப்பிச்சாலும் அங்க போய் சேருவதற்கு பல நொடிகள் ஆகும். அதனால தானியங்கியாக செய்யணும். அதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதை வெற்றிகரமாக செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு மிக மகிழ்ச்சியான ஒரு விஷயம். உலக விஞ்ஞானிகள் எல்லாமே இந்த ஆய்வுல இருந்து கிடைக்கக்கூடிய தகவலுக்காக காத்திருக்கிறாங்க.
சார், அதே நேரத்துல இந்த சரியான பாதையில நுழைப்பதுதான் ஒரு சவாலான பணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. அப்போ என்ன விதமான சிக்கல்களை இஸ்ரோ சந்திச்சது இதன் மூலமா?
அதாவது நம்ம இப்போ அந்த விண்கலத்துல வந்து ஒரு 12 குட்டி ராக்கெட்ஸ் இருக்கும். அந்த ராக்கெட் வந்து த்ரஸ்டர்ஸ் தான் ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, தமிழ்ல வந்து உந்து விசைப்பொறி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு சின்னதா அது வந்து ஒரு உந்து தரும். அது வந்து கரெக்டான அளவு கரெக்டான கோணத்துல கொடுக்கும். அப்போ வந்து பல ராக்கெட்கள் ஒரே சமயத்துல இயங்கி பல்வேறு திசைகள்ல இயங்கி தேவையான உந்தை வந்து தேவையான கோணத்துல கரெக்டா கொடுக்கணும். அதுல வந்து ஒரு சின்ன பிசகு ஏற்பட்டாலும், இப்போ நம்ம கார் ஓட்டும் போதே எல்லா சமயத்துலயும் வந்து ஒரே அளவு பெட்ரோல் வந்து இன்ஜின்குள்ள போகாது இல்லையா? அதனால திடீர் திடீர்னு கார் ரைஸ் ஆகும் அல்லது பைக் ரைஸ் ஆகும் இல்ல, பெட்ரோல் கொஞ்சம் கூடுதலா போனா. அது மாதிரி ஏதாவது தவறு ஏற்பட்டா பெரிய பிழையாகி அது வந்து அந்த இன்சர்ஷனுக்குள்ளேயே போகாது. இதெல்லாம் வந்து சரி பார்த்து மிக சரியாக செய்வதுதான் வந்து இதுல இருக்கக்கூடிய மிக சவாலான ஒரு விஷயம். அண்ட் இது வந்து பூமியிலேருந்து கட்டுப்படுத்த முடியாது. தானியங்கியா அதுவே தன்னை தானே சரி செய்து செய்து கொள்ளணும். அதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு சவாலான ஒரு முக்கியமான ஒரு விஷயம்.
கடந்த ஆண்டு அனுப்பப்பட்ட 2 விண்கலம் மூலமாக ஒட்டுமொத்த உலக நாடுகளுமே இந்தியாவை திரும்பி பார்த்தது. குறிப்பாக நிலவின் தென் துருவத்தை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்ட அந்த சந்திரயான் விண்கலம், அதற்கு அடுத்ததாக தற்போது Aditya L1 விண்கலமும் வெற்றிகரமாக அந்த L1 புள்ளியில நிலைநிறுத்தப்பட்டிருக்கு.
ஆமா
இது ஒரு சவாலான காரியம்.
ஆமா.
தானியங்கி முறையில சரியான பாதையில நுழைப்பதுதான் சவாலான பணி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கீங்க. இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக மிக்க நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.